புத்தம் புது பொலிவுடன் மாலை. ரமலான் பெருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. ரமலான் பெருநாளை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டை மணிக்கூண்டு அருகே தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பின் சார்பில் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் எஃப் சேட்டு அவர்கள் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் அக்ரம் கான் மற்றும் திமுக சேப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட 115வது வட்டக்கழக செயலாளர் ஜி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு ரமலான் திருநாளை முன்னிட்டு ஏழை எளிய தாய்மார்கள் பயன்பெறுகின்ற வகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் ஜனாப் அக்ரம் கான், ரமலான் பெருநாளை முன்னிட்டு 30 நாட்கள் நோன்பிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற நாளாக இந்த ரமலான் திருநாள் அமைகிறது. மேலும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்பது அரசியல் கட்சி அல்ல, ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மருத்துவ முகாம், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல் போன்ற நலத்திட்டங்களை மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சமூக சேவை அடிப்படையில் உதவிக்கரம் செய்வதில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எப்போதும் முன்னின்று செயல்படும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜாம்பஜார் எஃப் சேட்டு மற்றும் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதி செயலாளர் BM தர்கா சி தமீம் பாட்ஷா அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மாநில பொருளாளர் எஸ் சையத் கவுஸ், மாநில துணைத் தலைவர் கோல்டன் ரபி, மாநில இளைஞரணி தலைவர் ஆர் ரஹ்மான் கான், மாநில செய்தி தொடர்பாளர் எஸ் முகமது அகில், மாநில அமைப்பு செயலாளர் ஆர் ரஹீம் கான், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஏ முகமது அல்தாஃப் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.